VarahiTantra ரகசியம் அம்மனே வெளிப்படுத்திய அத்யாயம் இரண்டு. நான் வராகி, எனது தந்திரத்தில் ரகசிய பூஜையின் அடுத்தபடி இது. பாவங்களை அழிக்கும் காளி சக்தி, மாயையை வெல்லும் சாமுண்டி உபாசனை, மூச்சையும் நிறுத்தும் மூல மந்திர ரகசியம். ஏன் சிலர் தந்திர பூஜையில் தோல்வி அடைகிறார்கள் தெரியுமா? காரணம், அவர்களுடைய மூல விதி தெரிந்ததில்லை. இந்த அத்தியாயத்தில் நான் சொல்கிறேன், யார் உண்மையிலே என்னை தந்திர வழியில் பின்பற்றுகிறார்களோ அவர்களின் எதிரிகள் வீழ்ந்து விடுவார்கள். செய்வினை கெட்டுப்போவதை நீ சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டார்கள். இந்த அத்தியாயத்தில் மூல மந்திரத்தின் சக்தியின் தூண்டல் எப்படி உருவாக்க வேண்டும், அவிச்சாரம் வராமல் தடுக்கும் கவர்ச்சி மந்திரம், தனதுவம் பெறும் யந்திர ரகசியம், இதையெல்லாம் அம்மனே தான் விவரமாக சொல்கிறார். இந்த ரகசியம் தெரிந்து வைத்தவனுக்கே ஜாதகம் கேட்க தேவையில்லை. அவன் பேசும் வார்த்தையே முடிவும் மாற்றும் சக்தி பெறும். VarahiTantra ரகசியம் அத்யாயம் இரண்டு. முழுமையான சக்தி, ஜீவ பார்வை ஆரம்பம்.